यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतः तद इतराणि तृणाय मेने। अस्मद्गुरोः भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ, रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஜெயின மதத்தோட வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். முதல்ல ஜெயினர்கள்னா யாருன்னு தான் போன வாட்டி பார்த்தோம். திகம்பரர், ஸ்வேதாம்பரர் ரெண்டு பேர் இருக்கான்னு பார்த்தோம். மன தைரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவா ஸ்வேதாம்பரர், ஆடை போட்டுன்றவா, வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு. மன வலிமை ரொம்ப இருக்கிறவா திகம்பரர், ட்ரெஸ்ஸே போட்டுருக்க மாட்டா அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். இப்போ கூட அந்த குருஜிலாம் திகம்பரர் தான் இங்கே ஜாஸ்தி வருவா. கார்த்தால வருவா, ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் போட்டுக்க மாட்டா, வயசானவா. அவளுக்கு முந்தி ஒரு வெள்ளை கலர் ஸ்வேதாம்பரர்கள்லாம் அவள் கையில் அந்த விசிறி மாதிரி வச்சுட்டே வருவா. ஜெயின மத்தத்துக்கார பார்த்தா உந்து அப்படியே காலில் வந்து செவிப்பா. அவளுக்கும் ரொம்ப அனுகிரகம் இருக்குது அப்படின்னு அவ இந்த குருஜியை பார்த்தது நமக்கு அனுகிரகம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேவிச்சுட்டு போவா பார்க்குறவாலாம் கூட. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இப்போ இவாளை எப்படி திருத்துறது அப்படின்னா, இவாளெல்லாம் எப்படி பண்ணுவாளாம், யாரும் ட்ரெஸ் போட்டுக்க மாட்டா. சரி, இவாளை சித்தார்த்தம் தான் என்ன, சித்தார்த்தம் ஒன்று இருக்கும் திரும்ப, சித்தார்த்தம்லாம் என்ன, இவ எதனால் அப்படி இருக்கான்னா அவ சொல்றா, ட்ரெஸ்ஸு போட்டுக்க கூடாது, அப்போதான் முக்தி. அப்போ ஆடு மாடெல்லாம் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலே, அதுங்களுக்கு முக்தியா அப்படின்ட்டு கேட்டால் வாக்குவாதம் வச்சா அவள்லாம் வந்து இல்லை, அதுங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதில் அதே மாதிரி நான் உடம்ப பாறாங்கல்ல சுட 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 12 மணி வெயில கத்திரி வெயில்ல அப்படியே படுத்துக்கணுமா வெறும் உடம்போட. உடம்பு வலிக்குமே, உடம்பு வலியெல்லாம் இருக்கக்கூடாது, காமிச்சிக்க கூடாது, அப்போதான் நமக்கு பகவான் கண்ணை திறப்பார் அப்படிங்கிறது அவளோட சித்தாந்தம். அது மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கும் எல்லாரும். இப்போ அவெல்லாம் எப்படி வெளி உலகத்துக்கு எப்படின்னா, இவாளெல்லாம் என்ன பண்ண வெளியில் போகும்போது எதோ சுற்றின்னு போவா, ஆற்றுக்கு வந்து கைட்டி போட்டுடுவா, ட்ரெஸ்ஸு போட்டுக்கவே மாட்டான். ராமானுஜ சுவாமி விட்டுடுவாரா? அவள் ட்ரெஸ்ஸே போட்டுக்க மாட்டேன்னா கூட பெருமாள் விட்டுருவாரா? இவர் தம்ம மதத்தை ஸ்தாபிக்க வேண்டாமா ராமானுஜர்?
எல்லாரும் விட்டாப்படியா இருக்கா. 10 நாள் ஆச்சு. அவளோட ஒரு கோட்பாடும் ஒரு ஆர்கியூமெண்ட்ஸும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 10 நாள் ஆச்சு. பார்த்தாரு, தாசரதி பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு. யாரு தாசரதி? நம்ம பார்த்தோம் இல்லையா, முதலை ஆண்டார் நம்பி. நமக்கு ஞாபகம் இருக்கா? அந்த அத்துள்ளாய் வீட்டில் வேலைக்கு கஷ்டப்படுறா அப்படின்னு சொன்ன உடனே இந்த முதலையாண்டாரே பார்த்துக்கு போய் தண்ணி எடுத்து கூட்டிட்டு தெளிக்க பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ராமாயண காலக்ஷேபம் வாசல்ல இருக்கும்போது அதை திருத்தும் போது தான் தெரிஞ்சிருது ஒரு பெரிய மகான்னு. திருப்பி ராமானுஜர்கிட்ட இப்பேற்பட்ட மகான் போய் எங்காத்துல வேலை காமிச்சாலேன்னு சொல்லிட்டு காலில் விழுறது அந்த சரித்திரம் நான் முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். கொஞ்சம் ரீகப் பண்ணி பாருங்க. அந்த தாசரதி பக்கத்துல இருக்க கூட்டி கேட்கிறார் சுவாமி ராமானுஜ சுவாமி, தாசரதி இவாள எங்க குளிக்கிறா, எங்க அனுஷ்டானம் பண்றா, பார்த்துட்டு வா, எனக்கு தெரியும், இங்கதான் பக்கத்துல பெரிய ஏரி ஒன்று இருக்கு, கொல்லை மாதிரி அங்கே தான் பண்றா. சரியா, சரி நீ என்ன பண்ற, அங்க போய் நீ போய் உன்னோட காலை நினைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றார். இவருக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி போய் கண்டுபிடிச்சு காலை நினைச்சிட்டு வந்துடுறார். அடுத்த நாள் பார்த்தா அத்தனை பேரும் சேஞ்ச் ஆயிடுறாரு. விட்டாப்படியா விடா கொண்டா விடா கொண்டா இருக்கிறவன்லாம் சுவாமி எங்களுக்கும் சமாஷ்டாயம் பண்ணி கொடுங்க, பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஜெயினர்கள் ஒரு கிராமம், ஆச்சரியம் தாசரதிக்கு, இது எப்படி சாத்தியம்னு சிரிச்சுட்டே சொல்றார் சுவாமி ராமானுஜர். எல்லாம் உன்னோட பாத்த துள்ளி பண்ண வேலை தான், என்ன சொல்றேன்? ஆமா, உன் பாத துள்ளி என்ன சும்மாவா, எப்படி மாறி எடுத்து போறேன்னு அதாவது தலிகைக்கு எடுத்துட்டு போறா, அதான் தீர்த்தத்துக்கு எடுத்துட்டு போறா, அதை தான் அவ புழங்குறா, அது புழங்குற தண்ணியா இருக்கு. அந்த அவ புழங்குற தண்ணியில இவரோட பாதம் பட்டினதுக்கு அப்புறம் எல்லாரும் வாயில போட்டுட்டு சாப்பிட்டோன்னே எல்லார் மனசும் தெளிஞ்சு போயிட்டு தான். அப்படின்னா தாசரதி அந்த சீடர் எப்படி இருப்பான்னு நம்ம தான் பார்த்துக்கணும். எப்படி இருப்பார் பாருங்க, எப்படி ஒரு பவர் இருக்கு பாருங்க அவருக்கு. இதை ராமானுஜர் தெரிஞ்சுட்டு இருக்காரு. ஆச்சரியமா எடுத்து தாசரதிக்கு அத்தனை பேருக்கு சமாஷ்ரயணம் பண்ணி விடுறாரு. இது பாருங்க, எந்த ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒன்றும் ஒத்துக்கல. ஆனா தாசரதியோட பாத துள்ளி பாருங்க, ராமானுஜர் கூட இல்லை அவரு. ராமானுஜரோட சீடருக்கே இவ்வளவு பவர்னா அப்ப ராமானுஜர் சுவாமிக்கு எவ்வளவு இருக்கும் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. ஆனா இதை கேள்விப்பட்ட உடனே சார சாரையா ஜெயினர் வந்தாச்சு. அது என்ன, எங்க மதத்தை வந்து ஒருத்தன் ஊத்துட்டு போறானே, அது என்ன வைஷ்ணவனா ஆக்கிட்டானே, பஞ்சசம்ஸ்காரம் அது எப்படி பண்ணலான்னு ஜெயினர்கள் படம் எடுக்க ஆரம்பிச்சுட்டா இவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு, வாதம் பண்றதுக்கு. ஒருத்தர் 2 பேர் பண்ணா பண்ணிடலாம், ஒரு 10 பேர் வந்தா பண்ணிடலாம். ஆயிரம் கணக்குல ஜெயினர்கள் வந்துட்டா ராமானுஜர்கிட்ட சண்டை போடுறதுக்கு. என்கிட்ட வாதிடும், உங்க மதம் அப்படின்னா வசதி, எங்க மதம் அப்படின்னா தாழ்த்தி, அவ்வளவுதான். பண்றா பண்றா முடியல. அப்புறமா ஸ்கிரீனை போடுன்னு சொன்னாரு. ஸ்கிரீனை போட்டாச்சு.
ஸ்க்ரீனை போட்ட உடனே அத்தனை பேரும் ஒரே சமயத்தில் 1000 பேரும், நமக்கு ஒத்தொத்தரே கொஷின் கேட்டாலே ஒரு 10 பேர் இருக்கும்போதே தனித்தனி கொஷின் கேட்டால் நமக்கு பொறுமை இருக்காது. நான் பர்சனலாக என்கிட்ட ஒருத்தர் வந்து வாங்கணும்னு சொல்லிடுவோம். 1000 பேரும் அட்ட டைமில் கொஷின் கேட்டால் பதில் யாரால சொல்ல முடியும்? நமக்கு என்ன 1000 தலையாக இருக்குது? ஆனால் ராமானுஜருக்கு 1000 தலை இருக்கான். ஏன் அப்படின்னா அவர் ஆதிசேஷன் அவதாரம். ஸ்க்ரீனை போடணுன்னாரு, 1000 தலை எடுத்துட்டாரு. ஒரு ஒருத்தர் கொஷின் கேட்கறதுக்கும் அந்த ஒரு ஒரு தலை பதில் சொல்கிறது. எவ்வளோ ஒரு அமக்கலம். இதை திறந்து பார்க்குறா கூரத்தாழ்வார், அவரோட சீடர்கள், நம்ம பிள்ளை ஒருங்கா வெள்ளிதாசர்லாம் பார்க்குறாரு. ஆதிசேஷன் கூப்பிட்டு காமிக்கல, பீத்தலா வாங்க வாங்க பாருங்க பாருங்க எப்படி இருக்காரு பாருங்கன்ட்டு. ஏன்னா இவாருக்கு தெரியும் சுவாமியோட அவதாரம் என்னன்னு. ஆச்சரியம். அத்தனை பேரும் எல்லாரும் மறுபடியும் வைஷ்ணவெல்லாம் ஆகிட்டா, பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிட்டா. ஒரு பெரிய கிராமமே பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிட்டு வைஷ்ணவெல்லாம் ஆகிட்டா. அப்போ ஜெயின் மதமே ஒத்துக்க ஆரம்பிச்சிடுது வைஷ்ணவத்தை. ராஜா சும்மா இருப்பாரா? அவரோட பேர் விட்டல்லன்னு பேர், ராஜா பேர். ராஜா பேர் விட்டல்லன்னு யார் வச்சான்னு தெரியல. இதை சொல்லும்போது சுவாமிகள் கிருஷ்ணபிரமை சொல்லுவார், இவனோட மூதாதையர்கள் யாராவது பண்டரிபுரநாதனை சேவிச்சிருக்கணும் போல இருக்கு, அதனாலதான் இவனுக்கு விட்டல்லன்னு பேரு. அப்புறம் இவன்லாம் வந்து மதம் மாற்றம் ஜெயின மதத்துக்கு அதுக்கப்புறம் மாறி இருக்கணும், பெருமாள் இவனை திருத்த முடியலன்னு சொல்லிட்டு ராமானுஜ சுவாமி மூலியமா திருத்தறார், வைஷ்ணவனாமாக்கிட்டார்னு சொல்லுவார். உண்மைதானே? பெருமாளை திருத்த முடியாதா அப்படின்னா வராரு ராமானுஜர், அவர் நிமிஷமா திருத்திட்டு வரே, அது வரலையும் இருந்துட்டு போட்டோம், அவன் இஷ்டத்துக்கு ஒரு குழந்தை தானே, கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டார் போல இருக்கு. ராமானுஜர் சுவாமியும் அவர்கிட்ட காலில் விழுந்தவுடனே மாறிட்டார். அந்த ராஜாவே ஜெயின ராஜா. நிறைய ஒரு கோவில் கட்டுறதுக்கு நிறைய அவரே, ஏன்னா ராஜாக்கள் வந்து நம்ம பகச்சிக்க கூடாது இல்லையா, அவளுக்கு செல்வாக்கு இருக்கு. நிறைய கோவில் இன்னைக்கு மேல்கோட்டை கோவிலெல்லாம் அந்த ராஜா தான் ஹெல்ப் மூலியமா புனரமைப்பெல்லாம் பண்ணார். சரித்திரம் சொல்றது. விஷ்ணுவரதன் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு பெயரும் மாட்டிட்டார். விட்டலன்னு அவருக்கு நாமகரணம் விஷ்ணுவரதன் அப்படின்ட்டு. இப்படியே ராமானுஜரோட பயணம் போயிட்டே இருக்கு, நிற்காத. அப்போ இன்னமும் பல பல அற்புதங்கள் காத்துட்டுருக்கு. என்னென்ன அற்புதம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் பாருங்க. அதாவது மதப்பெய் அது யாராலையும் இல்லையா, அந்த மதம் வெறி பிடிச்சி ஆடுவோம், அதெல்லாம் மாத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம். எங்கள் சம்பிரதாயம் இப்படி தான், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு எத்தனை பேர் விட்டாப்படியா இருக்கா. ஏன்னா ஜெயினர்களும் சும்மாவா, அத்தனை விட்டாப்படியும் ஒன்றும் இல்லாத பண்ணி வைஷ்ணவனா மாற்றி பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணி அதுக்கு ராஜாவே இருக்கிறவனே கோயிலுக்கு இது பண்ணி உதவி பண்ற மாதிரி மாற்றுறது எல்லாம் ஒரு மனுஷனோட வேலையா இருக்க முடியுமா சொல்லுங்க? மனுஷனோட வேலையா இருக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது. இது கண்டிப்பாக இது பெருமாளே நமக்காக ஆரம்பிச்சு வச்ச நித்திய சூரியான ஆதிசேஷனால மட்டும்தான் முடியும். இது என்ன என்ன நமக்கு டவுட்டு சொல்லுங்க. அதான் ராமானுஜர்னால என்ன பண்ண முடியாது. நம்மள மாதிரி ஒத்தி வீட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, நம்ம எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம் தெரியுமா? ஒருத்தர் பார்க்க இப்போல்லாம் காம்ப்ளெக்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு நம்ம பல சமயம் ஏங்குவோம். ஏங்கவே தேவையில்லை. நம்ம சுவாமி ஆச்சாரியன் நமக்கு ஏங்காதையே எல்லாமே எப்போ கொடுக்கணுமோ எப்படி கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறத நம்பிட்டு அடுத்த வாரம் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான். என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். என்றைக்குமே ஒரு நல்ல விஷயத்த 4 பேருக்கு நம்ம அமைச்சு கொடுக்கணும். இந்த விஷயங்கள் தெரிஞ்சவாளாக இருந்தால் ஒரு ரீகேப் பண்ணிக்கிட்டோம், தெரியாதவாளாக இருந்தால் தெரிஞ்சு நம்பிக்கையோட சந்தோஷமாக அவரோட குறைஞ்ச கால வாழ்க்கையும் இன்னும் எவ்வளோ வாழ்க்கை இருக்கோ நடத்திட்டு நிம்மதியாக போகலாம். அதுக்கு இந்த மாதிரி சுவாமிகளோட ஆச்சாரியன் கதைகள்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அத்தனை மாதிரி தான் இது வந்து நிறைய இடத்துக்கு போகும். இல்லை அப்படியே நின்றுடும், யாருமே பார்க்க மாட்டா. ஏன்னா இது காம்படிஷனாக நிறைய லௌகீக சேனல்லாம் இருக்குது இல்லையா? அப்படியே அசரை பற்றி உட்காத்தி இருக்கிற சேனல்லாம் ஒரு பக்கம் பார்த்தா சமையல், ஒரு பக்கம் பார்த்தா சினிமா, ஒரு பக்கம் சினிமா ஆக்ட்ரஸோட இன்டர்வியூ பார்க்குறவன் யூடியூப்பில். இந்த காம்படிஷனில் இதெல்லாம் காம்படிட்டாக பண்ண முடியுமா? இது கூடலாம் நான் பண்ணவே முடியாது. ஆனால் ஆத்ம நண்பர்கள் நீங்கள் நினச்சா கண்டிப்பாக காம்படேட் பண்ண முடியும். நிறைய பேருக்கு அனுப்ப முடியும், நிறைய பேருக்கு கேட்க வைக்க முடியும், நிறைய பேர் ராமானுஜ சமய பற்றி தெரிஞ்சுக்க வைக்க முடியும். சரியா? எனக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் நிறைய வாங்கி கொடுக்க முடியும். எல்லாம் ஆத்ம நண்பர்கள் நினச்சா முடியும். நம்ம ராமானுஜர் நினச்சா கண்டிப்பாக முடியும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.